வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அன்பர்களே, அடுத்து நமக்கு இன்னும் நாற்பது நிமிஷம் இருக்கு. மூணு பேர் தான் பேசணும், அதனால பிரிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு முன்னதாக இன்னும் சில அன்பர்கள் இலங்கையிலிருந்து அன்பர் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய பதிப்பகத்தின் சார்பில் சி வி வேலுப்பிள்ளை என்பவர் இலங்கையில மிகப்பெரிய தொழிற்சங்கவாதி. நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக அவருடைய பேரும் புகழும் விளங்கி இருக்கிறது. அவருடைய படைப்புகளை இப்பொழுது அவர்கள் தொகுத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சி வி வேலுப்பிள்ளை எழுதிய எல்லைப்புறம் என்கின்ற ஒரு புத்தகம் அண்மையிலே வெளியாகி இருக்கிறது. அந்த வெளியாகி இருக்கக்கூடிய அந்த நூலினை மேடையில் இருக்கக்கூடிய லேனா அவர்களுக்கு அவர் கொடுத்து மகிழ வேண்டும் என்று விரும்புகிறார். வேலுப்பிள்ளை அவர்களை மேடை அழைக்கிறேன். விக்ரமசிங்கே அவர்களை மேடை அழைக்கிறேன். அழைப்புதல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு லேனா வருவாரான்னு கேட்டு வந்திருக்கிறார். கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, இந்த செய்தி வந்து இலங்கை தினகரன்ல நாளைக்கோ நாளை மறுநாளோ வந்துடும். உங்க போட்டோ வந்துடும், செய்தியும் வந்துடும். அன்பர் அது போல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல என்கின்ற ஒரு நூல் ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அலையன்ஸ் பதிப்பகம் அதை வெளியிட்டிருக்கிறது. முரளி இருக்கிறாரா? முரளி இருக்கலாம், எழுந்திருக்கலாம் சார். அதே போல ஹாரிசன் ஸ்வெட் மார்டின் அவர்கள் எழுதிய நூல் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் என்பதை நம்பிக்கை வாழ்க்கை என்கின்ற நூல், இதை கண்ணதாசன் பதிப்பு வெளியிட்டிருக்கிறது. இரண்டு நூலையும் நீதி அரசிடம் அவரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர் உங்களுக்கு கொடுக்குறார், நீங்க கொடுங்க, நீங்க கொடுக்குறீங்க. சில பிரபலங்கள் நம்மோடய இருப்பாங்க, ஆனா அவங்க பிரபலமானவர் எப்படின்றது நமக்கு தெரியாது. அவ்வளவு அடக்கமா இருப்பாங்க, தங்களை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வெளிப்படும் போதுதான் இவ்வளவு பெரிய பிரபலமா நம்ம இத்தனை நாள் தெரிஞ்சுக்காம இருந்தோம் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்மை நாமே ஆஹ் வருத்திக் கொள்வதுண்டு, வெட்கப்படுவதுண்டு, வேதனைப்படுவதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு அடக்கமே உருவான தன்னை நீண்ட காலம் வெளிப்படுத்திக் கொள்ளாத ஒரு சாதனை எழுத்தாளர், பத்திரிகையாளர் நம்ம கிட்ட மேடையில் இருக்காங்க, மீனாட்சி மேடம் அவர்கள். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் பத்திரிகையில அவர்கள் பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார்கள். தினமணி, புதிய கல்கி வார இதழ், மங்கையர் மலர், இந்த மாதிரி எல்லா பத்திரிகைகளையும் பணியாற்றிட்டு கடைசியில அந்த காலத்துல நாங்க சொல்றது ராணி பத்திரிகை பேர் வந்து ராணி பத்திரிகை ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். அன்புள்ள அல்லியும் குரங்கு குசலாவும் தான் ஞாபகம் வரும். அப்படி ஒரு ஆஹ் பெயர் பெற்ற ஒரு பத்திரிகை ராணி வார இதழ். ராணியில வந்து இலக்கியத்தை எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களாக அது இலக்கியம் கமழும் ஒரு பத்திரிகையாக வருகிறது என்றால் காரணம் இலக்கியவாதி ஒருத்தர் அங்க போய் ஆசிரியராக உட்கார்ந்திருந்தார் இல்லையா? அதான் மீனாட்சி அருள் சொல்றாரு பாருங்க. ஏன்னா யார் எங்க போனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய தன்மையை, அவருடைய கொள்கையை அங்க நிலைநிறுத்தி விடுவார்கள். சோ இப்ப ராணி பத்திரிகையெல்லாம் என்னன்னா சிறுகதையெல்லாம் வரும்போது ஒரு புஷ்பா தங்கதுரை அது என்ன மாதிரி கதையெல்லாம் உங்களுக்கு வரும் தெரியும், எப்படி இருக்கும் தெரியும். ஆனால் இப்பொழுது தரமான கதைகள், தரமான இலக்கிய படைப்புகள், கட்டுரைகள் எல்லாம் வரக்கூடிய ஒரு பத்திரிகை ராணி மாறி இருக்கிறது என்று சொன்னால் இந்த ராணி அங்க போய் உட்கார்ந்ததால தான். அது மட்டும் இல்ல, அவங்க எனக்கு அறிமுகமானது சிவசங்கரி அம்மாவர் மூலமாக தான். சிவசங்கரி அம்மா அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு நூலை எழுதிய போது அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுடைய நூல் சூரிய வம்சம் என்கிற நூல் வெளிவருவதற்கும் அந்த நூல் வெளிப்படுவதற்கும் காரணமாக அவரோட இருந்து பயணித்தவர் திரு நம்முடைய மீனாட்சி மேடம் அவர்கள். அது மட்டுமல்ல, சிறந்த சிறுவர் நூல்கள் எழுதி அதற்காக ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர் பால சாகித்ய புரஸ்கர் விருது, நம்முடைய மத்திய அரசினுடைய பால பாரதிய புரஸ்கர் விருதை பெற்றிருப்பவர். இத்தனை நாள் எங்கிருந்தாய் என்று நாங்கள் கேட்டிருந்த அவரை இந்த உரத்த சிந்தனைக்கு அறிமுகப்படுத்திய பத்மினி பட்டாபிராமன் அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அவர்களுடைய நேரம் தொடங்குகிறது. பத்து நிமிடங்கள். மீனாட்சி மேடம்.